அனைவருக்கும் வணக்கம். பர்சனல் லோன், தனிநபர் கடன், வீட்டுக் கடன், கார் கடன், பைக் லோன் உள்ளிட்டவைகளை வாங்கியோருக்கு மகிழ்ச்சியான செய்தியை ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வங்கிகளுக்கான குறுகிய கால கடன்கள் மீதான வட்டி விகிதத்தில் ரெப்போ ரேட்டானது எவ்வித மாற்றத்தையும் இந்திய ரிசர்வ் வங்கி மேற்கொள்ளவில்லை. வட்டி விகிதமானது மாற்றமின்றி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாகவே தொடர்கிறது. இது பற்றிய அறிவிப்பை ரிசர்வ் வங்கி கவர்னரான சக்திகாந்த் தாஸ் இன்று வெளியிட்டார். அதன்படி ரிசர்வ் வங்கி பிற வங்கிகளுக்கு வழங்கும் கடன்களுக்கான ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமில்லை என்றும் ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. ரெப்போ வட்டி விகிதம் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக தொடரும் என்றும் ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. அமெரிக்க பொருளாதார சூழல், மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் பதற்றம் ஆகியவை கண்காணிக்கப்படுகிறது எனவும் ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றம் செய்யாததால் வீட்டுக்கடன், தனிநபர் கடனுக்கான வட்டி விகிதத்தில் எந்தவிதமான மாற்றமுமின்றி பழைய நிலையே நீடிக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ரெப்போ வட்டி விகிதம் கடந்த ஆண்டு மே மற்றும் பிப்ரவரி மாதங்களுக்கு இடையேயான காலகட்டத்தில் இருநூத்தி ஐம்பது அடிப்படை புள்ளிகள் உயர்ந்ததால் ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக அறிவிக்கப்பட்டது. அதன் பிறகு தொடர்ந்து ரெப்போ வட்டி விகிதத்தில் எந்த மாற்றமுமின்றி தொடர்கிறது. ரெப்போ வட்டி விகிதத்தில் மாற்றமின்றி நீடிப்பது இது ஒன்பதாவது முறையாகும் என்பது குறிப்பிடத்தக்கது.